அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் சவுதி அரேபியா உட்பட இந்தியர்களையும் சோகத்தில் ஆழ்த்திய சம்பவம் ஒன்று சவுதி அரேபியாவில் அதிகாலை பதிவாகியுள்ளது. சவுதி அரேபியாவில் புனித பயணம் மேற்கொண்ட முஸ்லிம்கள் குழுவினர் பயணித்த பேருந்து ஒன்று விபத்தில் சிக்கி தீப்பிடித்ததில் நாற்பது யாத்ரீகர்கள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியுள்ளது. புனித உம்ரா பயணத்தை முடித்துக்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த இந்த குழுவினர் அனைவரும் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என்ற தகவல் இந்தியாவில் குறிப்பாக ஹைதராபாத்தில் பெரும் சோக அலைகளை உருவாக்கியுள்ளது. மக்காவில் உம்ரா யாத்ரிகையை வெற்றிகரமாக முடித்துவிட்டு அடுத்த புனித நகரமான மதீனாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தே இந்த விபத்தில் சிக்கியுள்ளது. சவுதி நேரப்படி சரியாக இரவு பதினொரு மணியளவில், இந்திய நேரப்படி அதிகாலை ஒன்று முப்பது மணி இந்த விபத்து நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடந்த இடம் மதீனாவுக்கு செல்லும் வழியில் பதருக்கும் மதீனாவுக்கும் இடைப்பட்ட முஃபர்ரஹாத் என்ற இடத்தில் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உம்ரா யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்து எதிர்பாராத விதமாக ஒரு எண்ணெய் டேங்கர் லாரியுடன் பயங்கரமாக மோதியது. மோதலின் வேகத்தாலும் எரிபொருள் கசிவாலும் பேருந்து உடனடியாக தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தீ விபத்துக்குள்ளான பேருந்தில் மொத்தம் நாற்பத்தி மூன்று பேர் பயணித்துள்ளனர். இவர்களில் நாற்பது பேர் சம்பவ இடத்திலேயே தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த துயர சம்பவத்தில் இறந்தவர்களில் இருபது பேர் பெண்கள் மற்றும் பதினோரு பேர் குழந்தைகள் என்று தகவல்கள் அதிர்ச்சியுடன் தெரிவிக்கின்றன. புனித பயணத்தின் சந்தோஷம் நிறைவடைவதற்குள் குடும்பம் குடும்பமாக நிகழ்ந்த இந்த மரணம் மீட்பு பணிகளை மேற்கொண்டவர்களை மட்டுமல்லாது உலகெங்கிலும் உள்ள மக்களை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. அல்லாஹ் அவர்களுக்கு சுவனச்சோலையான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் வழங்குவானாக.